பாபா தன்னை பரபிரம்மம் என வெளிப்படுத்திக் கொண்டார். அற்புதங்கள் பலரை அவரிடம் இழுத்து வந்தன. அவருடைய ஆணைக்காக பலர் காத்திருந்தார்கள். தரிசன பாக்கியம் பெற பலர் தவம் கிடந்தார்கள். அவ்வளவு செல்வாக்கு பெற்றவராக அவர் மாறியிருந்தாலும் இயல்பில் அவர் மாறவில்லை. ஆரம்ப காலத்தில் வறண்டு கிடந்த லெண்டி தோட்டத்தை சுத்தமாக்கி தனது கைகளாலேயே செடிகள் நட்டு தண்ணீர் ஊற்றி வளர்த்தவர். பிற்காலத்தில் உணவை சமைத்து தாமே பிறர் உண்ண உணவு அளித்தவர். மசூதியில் தூணிக்கு அருகில் உள்ள விறகு கிடங்கின் கிழக்குப்புற சுவரில் முக்கால் பங்கை தம்முடைய கைகளாலேயே கட்டினார். மகாதா என்ற பக்தர் கலவையை கலந்து கொடுப்பார். பாபா செங்கற்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி கொல்லருவை பயன்படுத்தி தன் கைகளாலேயே காரை பூசி சுவர் எழுப்பினார். சில சமயம் மசூதியின் தரைகளை தாமே சாணியால் மெழுகினார். யாரையும் எதிர்பாராது தனது கப்னியையும் லங்கோட்டையும் கூட தாமே தைத்து கொண்டார். பாபாவின் இன்னொரு சிறப்பான பண்பு எது எனில், அவர் உயர்ந்தவர் ஆக இருந்தும் கூட பிறரிடம் பாகுபாடு காட்டியதில்லை. மனிதர் மட்டுமின்றி பிற உயிர்களிடத்தும் அன்புடன் தான் நடந்து கொண்டார். அவர் உண்ணும் போது பட்சி ஒரு பக்கம், நாய்கள் ஒரு பக்கம், பன்றி போன்ற விலங்குகள் ஒரு பக்கம் என பாபாவுடன் ஒன்று சேர்ந்து உணவை பகிர்ந்து கொண்டன. உண்மையான ஞானிகளும் சித்தர்களும் இவ்வாறு தான் இருப்பார்கள். நாம் அற்புதங்கள் படைப்பவர்கள், ஆண்டவன் அருள் பெற்றவர் என்ற அகம்பாவத்தை துறந்து எளிமையாக வாழ்வார்கள்.